ஒலிம்பிக் தீபத்தினை ஏற்றி வைப்பார்கள்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னா பாருங்க.
ஆரம்பமாகின்றது.
சுவிட்சர்லாந்து நாட்டில் வந்து லுசன் மாநிலத்தில் வந்து லுசன் மாநிலத்தில் இருக்கிற
மற்றும் பெற்றோர்கள்
தமிழ் மன்றத்தால் நடத்தப்படுகின்ற தமிழ் பிள்ளைகளுக்கான விளயாட்டு போட்டி தான் பார்க்க வந்திருக்கிறோம்.
அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பாருங்க. இதுதானே இந்த கொடி. ஒலிம்பிக் தீபம் ஏற்றி கொண்டு போயினோம்.
கரவொலிகளை பலமாக தட்டி தீபம் ஏற்றுகின்ற நிகழ்வில் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
இப்போ தான் விளையாட்டு போட்டி ஆரம்பமாக போகுது. இங்கெல்லாம் வந்து ஊரி மாநில பிள்ளைகளும் ரெடியாகி கொண்டிருக்கணும். இங்கெல்லாம் வந்து கேன்டீன் போட்டிருக்கணும் பாப்போம்மா. இங்கெல்லாம் ஒரு உடுப்பு கடை ஒன்று போட்டிருக்கணும். ஜூஸ் எல்லாம் அடிக்கணும், சர்பத்தெல்லாம் அடிக்கும். வணக்கம். இங்கே ரோல் எல்லாம் ரெடியாக இருக்குது. எல்லாம் ரெடியாகி கொண்டிருக்கா. இப்போ வந்து ஒலிம்பிக் தீபத்தை கொண்டு வந்துருக்கணும். இப்போ ஒலிம்பிக் தீபம் தான் கொடுத்து மாறி ஓடிக்கொண்டிருக்கேன். இப்போ இப்போ வந்து ஒலிம்பிக் தீபம் வந்து ஏற்றியாச்சு.
பங்கு பெற்றுகின்ற போட்டியாளர்கள் மற்றும் சம்பியனாக சென்ற வருடம் தெரிவு செய்யப்பட்டு ஒலிம்பிக் தீபத்தில் பங்கெடுத்தவர்கள் அனைவரும் சத்தியப்பிரமாண நிகழ்வில் பங்கெடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். உங்களுடைய வலது கரங்களை
இப்போ இந்தியாவில் வந்து சிலம்பாட்டக்காரர் வந்து ரெடியாக இருக்கணும்.
25வது தடவையாக நடாத்தப்படும் போட்டிகளில் பங்கு பெற்றும் போட்டியாளர்களாகிய நாங்கள் சர்வதேச விளையாட்டு சட்ட திட்டங்களுக்கு அமையவும் கொள்வோம் என்று இந்த ஒலிம்பிக் தீபத்தின் முன் சத்திய பிரமாணம் செய்கிறோம். ஆரம்ப நிகழ்வின் சுவிட்சர்லாந்து அரசின்
இப்போ பாருங்க, பலூன் எல்லாம் மேலே அப்படி நம்ம வடிவாக இருக்க போகுது.
சிலம்பம் நிகழ்வு இப்போது ஆரம்பமாகின்றது.
முதலாவது. அது தமிழ், அவன் தம்பி, அவன் தமிழ், அவன் மூத்தவன் தம்பி. அவன் உயரத்தை பார்த்தீங்களா? அவன் எந்த தெரியாது. அது சொல்ல முடியாது.
இப்போ பொம்பளை பிள்ளையும் ஆம்பளை பிள்ளையும் கலந்து செய்ய போயினும் பாரு.
இதோட சேர்த்து வாள் வீச்சும் நடக்குது. சுருள் வாள்.
அசோக் நிகழ்வை பழக்கி வருவதை இட்டு அவருக்கான உங்கள் கரகோஷம். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கும் இந்த நிகழ்வையும் கராத்தே வகுப்பையும் என்றென்றால் தமிழ் மன்றத்தில் ஒவ்வொரு புதன்கிழமையும் 6 மணியிலிருந்து 8 மணி மட்டும் நடைபெற்று வருகின்றது. உங்கள் வகுப்பில் இணைத்துக் கொள்ளலாம் இச்சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கே அவர்களுக்கு ஒருமித்த கரகோஷம். எமது 25வது விளையாட்டு ஆரம்ப நிகழ்வை சிறப்பாக சிலம்பின் மூலம் சிறப்பித்தமைக்கு அவர்களுக்கு இப்போது இல்லை. இன்று மைதானத்தில் கடமை புரிய வந்திருக்கும் அனைத்து பழைய மாணவர்களையும் தயவு செய்து ஒலிம்பிக் தீபம் அணியில் ஒன்று கூடுமாறு பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து அனைத்து பழைய மாணவர்களும் நடுவர்
அனைவரையும் மைதானத்துக்கு உட்பகுதிக்குள் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
விளையாட்டு துவங்க போகுது. இப்போ பாருங்க வந்து விளையாட்டு வந்து துவங்கிடுது. ஒரு விளையாட்டுங்க ஒரு ஆள் சாப்பாடு. இங்கெல்லாம் வந்து நீளம் பாய் நம்ம நீளம் பாய்தல் நடக்குது அங்கால. இங்கெல்லாம் வந்து பந்தெறிகிறது நடக்குது. பாருங்க பிள்ளைகள் எல்லாம் இப்போ பந்தெறிகிறதுக்கு வந்து பயிற்சி விடுவது சேர்ந்து வந்து போட்டிக்கு விட போயிடும். இப்போ வந்து எறிஞ்சு காட்டு போடுங்க. ஓகே வாங்க அடுத்த விளையாட்டை பார்க்க போவோம். இங்கெல்லாம் வந்து இப்போ நீளம் பாயிறதுக்கு வந்து மண்ணெல்லாம் பரப்பி விட்டுன்றீங்க. இங்கெல்லாம் வந்து ஓட்டப்பட்டி நடக்குது பாருங்க. எல்லாம் ரெடியாக நிற்கணும். அங்கே பிள்ளைகள் வந்து ரெடியாக நிற்கணும் பாருங்க. ஓட போய் நம்ம இங்கெல்லாம் வந்து பாருங்க அடுத்து சின்னாக்கள் எல்லாம் ரெடியாகி கொண்டிருக்கணும் ஓட்டத்துக்கு. இங்கெல்லாம் வந்து அடுத்த பெரியாக்கள் வந்து ரெடியாகி
கேட்டுக்கொள்வோம்.
இங்கெல்லாம் வந்து ஓட்டத்துக்கு வந்து ரெடி ஆகி நம்ம
5 வயது பிரிவு
ஓடினோம் ஓடினோம்.
இருபாலரையும் 40 மீட்டர் ஓட்டம் ஆரம்பிக்கும் மைதானத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. 5 வயது ஆண் பெண்
இந்தியாவில் வந்து 100 மீட்டர் ஓட்டத்துக்கு வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கேன்.
16 தொடக்கம் 19 வயது பிரிவினருக்கான உங்கள் விளையாட்டு விண்ணப்பம் கோரப்படுகின்றது.
இந்தியாவில் அடுத்த சின்னாக்களுக்கு நீளம் பாயிறதுக்கு வந்து ரெடி ஆகி கொண்டு பாருங்க
பங்கு பெற்ற விரும்புபவர்கள் தயவு செய்து அலுவலகத்தில் வந்து உங்கள் பெயர்களை போன்ற அனைத்து பார்வையாளர்களுக்கான விளையாட்டுகளுக்குமான விண்ணப்பமும் பதிவியலாம் அலுவலகத்தில் வந்து.
பாருங்க, நிறைய ஜனம் வந்திருக்குண்டாய்,
ஏனெனில் நீங்கள் காலதாமதம் இல்லாமல் பதியும் பொழுது போட்டிகளை நாம் விரைவாக நடத்தி முடிப்பதற்கு உதவியாக இருக்கும் என்பதையும் அறிய தருகின்றோம்.
நிறைய ஜனம் வந்திருக்கு. வளமே இங்கே லுசனில் நடந்தால் நிறைய ஜனம் வாரது. இன்றைக்கு நிறைய ஜனம் வந்திருக்கு. பாருங்க, 100 மீட்டர் ஓட்டம் சென்சார் பிடிக்கிறதுக்கு ஆக்கள் இருக்கணும். அங்கால பெரிய ஆக்கள், அவர் நடுத்தர வயதாக்கள் ரெடி ஆகி கொண்டிருக்கு.
இலக்கம் 152 7 வயது பெண் ஓட்டம் ஆரம்பிக்கும் இடத்தை செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். பெற்றோர்களின் கவனத்திற்கு 7 வயது பெண் இலக்கம் 152 ஓட்டம் ஆரம்பிக்கும் இடத்திற்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
இந்தியாவில் வந்து இந்த பந்தறிதல் துவங்கிட்டு தான். இங்கே வேறு
8 வயது பிரிவு பெண்கள் உடனடியாக பந்தெறியும் இடத்திற்கு செல்லுமாறு கேட்டு.
இந்தியாவில் வேறுங்க சர்பத்தெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. நெல்லிகிராஸ் இந்தியாவில் சர்பத், ரோஸ் சர்பத் இந்தியாவில் யூஸ் சொல்லுங்க சுட்டு வச்சிருக்கணும். ஃப்ரெஷ்ஷாக உடனே சுட்டு வச்சிருக்கணும். ஓகே, நாங்களும் ரெண்டு வடையை வேண்டும். இந்தியாவில் ரோல் எல்லாம் சுட்டு வச்சிருக்கணும் வேறு.
என்ன வச்சிருக்கு?
ஓ ரெடியாக இருக்கணும் ஓடுறதுக்கா.
பாருங்க, இதில் வந்து சென்சார் இருக்குது. அப்படி சின்ன ஆக்களுக்கு.
15 வயது பிரிவு பெண்கள் நீளம் பாயும் இடத்தில் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
சாரி.
15 வயது பிரிவு.
ஊண்டி ஊண்டி ஊண்டி.
2013ஆம் ஆண்டு பிறந்த அனைத்து
சின்ன. ஓகே உறவுகளை, இதோட இந்த வீடியோவை முடிச்சு போட்டு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சுவிஸிலிருந்து கிருஷ்ணா. வீடியோ பார்த்துட்டுருக்கிறார்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உறவுகளுக்கும் பகிர்ந்து விடுங்க. சுவிட்சர்லாந்து நாட்டில் இப்படி ஒரு விளையாட்டு போட்டி நடக்குதுன்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.